துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த காணொலியில துலாம் ராசியில நீங்க பிறந்திருக்கீங்க அப்படின்னா யாருடன் உறவாடக்கூடாது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இது வந்து ஒரு வாழ்க்கை பலன் தான். நீங்க எந்த செயல்பாடுகளால யாரால உங்களுக்கு பாதிப்பு வரும், அது எப்ப வரும் அப்படின்றத தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். குறிப்பா நல்ல நேரம் இருக்கும் பொழுது நமக்கு எந்த பிரச்சனையும் வராது, யாராலையுமே எந்த பாதிப்பும் நமக்கு வராது, வந்தாலும் நம்ம சமாளிச்சிருவோம். ஆனா இந்த கெட்ட நேரம் இருக்கும் பொழுது நமக்கு வந்து தேடியே வரும் இந்த பிரச்சனைகள்லாம். அதுல சாதாரணமானவர்களால கூட சில பிரச்சனைகளுக்கு உண்டாயிடுவோம். அதுல இருந்து மீள முடியாம நம்ம தவிப்போம். நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகளால சில செயல்பாடுகளால நமக்கு பாதிப்புகள் வரும். அந்த நேரத்துல நம்ம எப்படி நடந்துக்கணும், எந்தெந்த விஷயத்துல எப்படிப்பட்ட முடிவுகளை எடுக்கணும் அப்படின்றத தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். துலாம் வந்து காலபுருஷ தத்துவத்தின் ஏழாம் வீடு, வீட்டின் அதிபதி சுக்கிர பகவான். இதை வந்து காதல் வீடுன்னு சொல்லுவாங்க, சரராசி. இப்போ இந்த துலாம் ராசியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல அழகான தோற்றத்தோடு கம்பீரமான தோற்றத்தோடு இருப்பாங்க. ஆனா ஏதாவது ஒரு சோகம் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு புலம்பல்கள் இருந்துகிட்டே இருக்கும். அது எந்த நிலையில இருந்தாலுமே சரி, ஒண்ணு உடல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும் ஏதாவது, அப்படி இல்லைன்னா கடன் ஏதாவது இருந்துகிட்டே இருக்கும். அப்ப முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா கடன் வாங்குறதுலதான் முதல்ல இந்த துலாம் ராசிக்காரங்க கவனமா இருக்கணும். கடன் வாங்கிட்டாங்க அப்படின்னா அந்த கடன் தொடர்ந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு பொருள் வாங்கும் பொழுதும் பணத்தை கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வாங்குறது நல்லது. ஒரு இஎம்ஐ போட்டுட்டு வாங்கலாம்னா அந்த இஎம்ஐயே வாழ்க்கையா போயிடும். அதுல இருந்து மீள முடியாத மன அழுத்தம், டென்ஷனோட இருக்கணும். அதே மாதிரி உடல் நலத்துல நல்ல உணவுகள் சாப்பிட்றது, நேர நேரத்துக்கு சாப்பிட்றதெல்லாம் இவங்க ஃபாலோ பண்ணணும். அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். உடல் நலத்திலுமே சில பாதிப்புகள் இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவு, நோய்கள் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்குற மாதிரி இருக்கும். குறிப்பா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆசனவாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மூட்டுக்கள், கை கால் வலி, இது மாதிரியான சின்ன சின்ன தொந்தரவுகள் இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதே போலதான் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பண விஷயத்துல கொஞ்சம் லக்ஸூரியஸா இருக்கணும். கொஞ்சம் நிறைய செலவு பண்றதாலேயே நிறைய எக்ஸப்டேஷனை ஃபில் ஃபில்ஃபில் பண்ணணும் அப்படின்றதுக்காக உடனுக்குடனே செயல்படணும், உடனே இதை வாங்கிடணும் அப்படின்றதாலேயே கடனோ இல்லை ஒரு மன விரக்தியோ ஏற்பட்டு பாதிப்பு பாதிப்படையக்கூடிய சூழ்நிலை இவங்களுக்கு ஏற்படுது. இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் குறிப்பா இங்க சுவாதி நட்சத்திரம் நான்கு பாதங்கள் இருக்கும், சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் இருக்கும், விசாகம் நட்சத்திரம் மூன்று பாதங்கள் இருக்கும். சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இப்போ பாத்தீங்கன்னா வேலையில ஒரு சில இடமாற்றங்கள் அமையக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இல்லைன்னா வேலையில ஒரு டிப்ரெஷனோட ஒர்க் ப்ரெஷரோட பணிபுரியக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஒரு திருப்தியற்ற சூழ்நிலையில இவங்களுடைய சூழ்நிலை இருக்கும். முதலாளியால பிரச்சனை இல்லை, மேலதிகாரியால பிரச்சனை இல்லை அப்படின்னா கூட சக பணியாளர்களால பிரச்சனை இருக்கும் சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அதே போல திருமண வாழ்க்கையிலையும் ஒரு கருத்து வேறுபாடுகள், ஒரு பேச்சுவார்த்தை பறந்துகிட்டே இருக்கும். சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல ஒரு ஊர் மாற்றம், ஒரு இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஒரு வீடு மாற்றமாவது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். குறிப்பா சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கண கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் இருக்கும். இவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில விருப்பப்பட்டு திருமணம் பண்ணிடுவாங்க. அதே போல காதல் திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இந்த துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு நிறையவே ஏற்படும். காதல் திருமணம் ஏற்பட்டு பிரிவுகள் இருக்கும். அப்படி இல்லைன்னா காதல் ஏற்பட்டு பிரிவுகள் ஏற்படும். அதாவது ரெண்டாவது சொன்னது கொஞ்சம் பெஸ்ட். ஒரு காதல் ஏற்பட்டு அது க்ளோஸா போயிட்டு அது பிரிந்து போகக்கூடிய சூழ்நிலையும் இவங்களுக்கு அதிகமாகவே வாய்ப்பு இருக்கு அவங்களுடைய இளமை பருவத்துல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு திருமணமாகும், அது கொஞ்சம் ஸ்டெடியா போகும். ஆனாலும் ஒரு கருத்து வேறுபாடோடு வாழ்க்கை போய்கிட்டே இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஒப்பீனியன், ஆளுமை, நான் பெரியவங்களா நீ பெரியவங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு ஈகோ ரெண்டு பேருக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். பொதுவாகவே துலாம் ராசியில பிறந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்குமே இதுல விசாகம் நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு, குடும்ப வாழ்க்கையில சில பிரச்சனைகள், அதே போல நெருங்கியவரை பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலைகள், பிரிவுகள், பண நஷ்டம், இத மாதிரியான விரயங்கள் இந்த காலகட்டத்துல ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. குறிப்பா இந்த துலாம் ராசிக்கு ஆறாம் அதிபதியாக வரக்கூடியவர் உங்களுக்கு குரு. ஆறுக்கும் மூணுக்கும் குரு பகவான் தான். சோ குருமார்களுக்கு ஆடை தானம் செய்யறது இல்ல அன்னதானம் செய்யறதால உங்களுக்கு கடனுடைய அழுத்தம் உங்களுக்கு குறையுங்க. குருமார்களோட பகை வச்சுக்க கூடாது. குருமார்கள்னா கோயில்ல பூஜை பண்றவங்க மட்டும் இல்ல, ஆசிரியர்கள், அதாவது வயதில் பெரியவங்க, இத மாதிரி நாலு பேருக்கு நல்லது சொல்றவங்க எல்லாருமே குருமார்கள் தான். அவங்க கிட்ட தேவையற்ற வாக்குவாதம் பண்ணி பகையை ஏற்படுத்திக்க கூடாது. முடிஞ்சா அவங்களுக்கு நல்லது செய்யணும், இல்லைன்னா அவங்களுக்கு பிரச்சனை கொடுக்காம தள்ளி இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுதுதான் துலாம் ராசி அன்பர்களுக்கு குருவின் அருள் கிடைச்சாலே பண பிரச்சனை உங்களுக்கு குறையும், புலம்பல்கள் குறையும். இதுதான் முக்கியமான விஷயம். அதே போல பொதுவா பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தம், டென்ஷன் வந்து ஒருத்தவங்க கிட்ட நீங்க சொல்லி அதை ரிலாக்ஸேஷன் பண்ணிக்கிறீங்கன்னா அது நல்லதுதான். ஆனா உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் ஆயிடும். நீங்க சொல்லக்கூடிய மனிதர் எப்படிப்பட்டவர் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு சொல்லணும். அப்படி சொல்லக்கூடிய மனிதர் உங்களுக்கு உங்களுக்கு ஃப்ரெண்டா இருக்கலாம், இல்ல கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம், உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளால கூட இருக்கலாம். அவங்க கிட்ட நீங்க சொல்லும் பொழுது உங்களுக்கு மனபாரம் குறையும். ஆனா அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவா இருக்கும். உங்களுடைய வீக்னஸை தெரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஒரு வகையில உங்களை பயன்படுத்த வாய்ப்பு இருக்கு. ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு ஒரு இடைஞ்சலையோ, உங்ககிட்ட ஒரு திட்டத்தை சொல்லி அதை செய்ய இதை செய்ய அப்படின்னு சொல்லி ஏதாவது உங்க வாழ்க்கையை மாத்தி விடுறதோ, அதனால நீங்க பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்குங்க. சோ உங்களுக்கு இருக்கக்கூடிய மனபாரம், புலம்பல்கள், சோகங்கள் எல்லாம் நம்ம எல்லார்கிட்டயும் சொல்லணும் அப்படின்னு கிடையாது. ஆனா சொல்லிட்டா மன மாறுதல் அடையும்.
அதுக்கு நீங்க க்ளோஸா இருக்கக்கூடிய வெல்விஷர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்க கிட்ட நீங்க சொல்லலாம். குறிப்பா சக பணியாளர்கள் கிட்ட எப்பயுமே ஒரு பேச்சுவார்த்தை, ஒரு ஈகோ இருந்துகிட்டே இருக்கும் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல. அதுவும் பாத்தீங்கன்னா அவங்கள நீங்க ஒரு பொருட்டா நினைச்சுக்கிட்டு அவங்க கிட்ட மோதுறத கைவிட்டுருங்க. இல்ல அவங்க கிட்ட நீங்க க்ளோஸா பழகுறதாலதான் இந்த பிரச்சனையே வரும். ஸோ அவங்க கிட்ட உறவாடும் பொழுது நீங்க கவனமாகவே இருக்கணும். மேலதிகாரிகளால உங்களுக்கு சில நேரத்துல பாராட்டுகளும் நன்மதிப்புகளும் வரும். ஆனா பெரிய அளவுக்கு பாதிப்பு வராது. ஆனா கூட இருக்காங்க, உங்களை விட ஒரு போஸ்டிங் வந்து ஹையரா இருக்காங்க அப்படின்னா அவங்களாலதான் உங்களுக்கு பாதிப்பே வரும். ஸோ அந்த நிறுவனத்தின் ஓனரோ எம்டியால உங்களுக்கு பிரச்சனை வராது, உங்களுக்கு நல்ல பேர் தான் வரும். ஏன்னா நீங்க ஒரு கடின உழைப்பாளி தான், நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டவர்கள் தான் துலாம் ராசி அன்பர்கள். சனி வந்து உங்களுக்கு உச்சமாகறதால எதையுமே சீர்தூக்கி பார்ப்பாங்க. ஒரு ஆளை பார்த்தாலே எடை போட்டுட்டு தான் பழகுவாங்க. ஒரு ஆளை பார்த்த உடனேயே போன்ல பேசினா கூட, ஒரு பத்து நிமிஷம் பேசினா கூட அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய குணங்களை புரிஞ்சுப்பீங்க. அதனால துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஆடம்பர விஷயத்துல கொஞ்சம் அதிக செலவு பண்ணுவீங்க, அதை குறைச்சிக்கோங்க. அதனால கடன் படக்கூடிய சூழ்நிலை வரும். உடனுக்குடனே முடிக்கணும் அப்படின்ற எண்ணங்கள் வரும். உடனே ஒரு பொருளை வாங்கணும் அப்படின்னும் பொழுது கடன் ஆகுது, அந்த கடன் பிரச்சனையாகுது, உடல் நலத்துல பாதிப்பு வருது. இதுதான் முக்கியமான விஷயம். அதே போல உங்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் செவ்வாய் பகவான். அவரே தான் உங்களுக்கு ஏழாம் அதிபதியாகவும் வராரு. ஸோ வாழ்க்கை துணைவியாலால உங்களுக்கு ஆதாயம் உண்டு. இல்லைன்னா அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு இருந்துகிட்டே இருக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவர்கிட்ட. நான் சொல்றதை தான் கேட்கணும் அப்படின்ற மாதிரி வாழ்க்கை துணைவர் நடந்துப்பாங்க. அவங்களுடைய ஆதிக்கத்துக்கு நீங்க உட்படக்கூடிய சூழ்நிலை துலாம் ராசிக்கு இருக்கு. அதுவே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டு சில நேரத்துல சில பேருக்கு பிரிவு வந்துடும். அது கலஸ்தர தோஷமோ தார தோஷமோ உங்களுடைய ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா வாழ்க்கை துணைவரை விட்டு பிரிந்துட்டு இன்னொரு திருமணம் பண்றது, இல்லைன்னா வேற தொடர்புகள் ஏற்படுறதுலாம் இருக்கும். அப்படி இல்லைன்னா சண்டை மட்டும்தான் போட்டுக்கிட்டு இருப்பாங்க, பிரியவே மாட்டாங்க. அதே போல வாக்குவாதங்கள் கொஞ்சம் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும். எல்லார்கிட்டயும் பொறுமையா தான் இருப்பாங்க. ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிடுச்சு அப்படின்னா யாருனே பார்க்காம ஒரு வாக்குவாதங்கள் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அந்த வாக்குவாதங்களை இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்படுறது நல்லது. குடும்ப வாழ்க்கையிலும் சரி, வேலை பார்க்கக்கூடிய விஷயத்திலுமே சரி, நீங்க வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். பொறுமை காக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்ப உறவுகள், குறிப்பா கணவனுடைய உறவுகள் இல்ல மனைவியின் உறவுகளால சில பிரச்சனைகள், சில கருத்து வேறுபாடுகள்லாம் எப்பயுமே இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்க கிட்ட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். குறிப்பா வாழ்க்கை துணைவரின் உறவுகளால பெருசா நன்மை இருக்காது. ஆனா வாழ்க்கை துணைவரின் சப்போர்ட் இருக்கும், அவருடைய சப்போர்ட் இருக்கும். ஆனா அவருடைய ஆதிக்கமும் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு நான்காம் அதிபதியாகவும் ஐந்தாம் அதிபதியாகவும் வரக்கூடிய கிரகம் சனி பகவான். அப்போ பிள்ளைகளால நன்மைகள் உண்டு, பிள்ளைகளால கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்கு. சில பேருக்கு குழந்தை பாக்கியம் தாமதமாகும். சில பேருக்கு குறைவான எண்ணிக்கையில குழந்தைகள் இருக்கும். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளால மகிழ்ச்சி இருந்தாலும் சில நேரத்துல பிள்ளைகளால சில செலவுகளும் மன வருத்தமும் இவங்களுக்கு ஏற்படும். அதே போல குறிப்பா இந்த துலாம் ராசி பெண்களை பத்தி சொல்லணும்னா கொஞ்சம் போல்ட்னஸ், கொஞ்சம் தைரியசாலியாகவே இருப்பாங்க. ஆண்களுக்கு நிகராக அனைத்து வேலைகளையும் செய்வாங்க. குடும்பத்துல இவங்களும் வந்து பணம் சம்பாரிச்சு இவங்களுடைய பங்கும் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இல்லைன்னா வாழ்க்கை துணைவரால கணவனுக்கு இல்ல மனைவிக்கு ஏதாவது பொருளாதார பிரச்சனை இருந்தா அதை சமாளிக்கக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. பெரும்பாலான குடும்பத்துல துலாம் ராசி பெண்கள் இருந்தா அவங்க வந்து குடும்பத்தை வழிநடத்தி செல்றவங்களாகவே இருப்பாங்க. அந்த அளவுக்கு இவங்களுக்கு டேலண்ட் இருக்கு. அதுலயுமே கணவன் மனைவிக்குள்ள அதுவுமே ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அதே போல இவங்களை பொறுத்த வரைக்கும் தனியா இருந்தா கூட குடும்பத்தை நல்லா நடத்துவாங்க இந்த துலாம் ராசி அன்பர்கள். ஆனா சின்ன வயசுல ஏற்படக்கூடிய காதல் விஷயத்துல கவனமா இருக்கணும். குறிப்பா எதிர்பாராத ஒரு க்ளோஸா ஒரு காதல் வருது அப்படின்னா நீங்க உங்களுடைய ஜாதகத்தையோ இல்ல ஒரு வெல்விஷர்கிட்டயோ கேட்டு முடிவெடுங்க. அதுல போயிட்டு திருமணம் வரைக்கும் போயிட்டு கூட கட்டாகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அந்த இடத்துல நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். காதல் உறவுகள் ஏற்படும் பொழுது அந்த உறவுகள் கிட்ட நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா அது கட்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமணத்துக்கு முன்னாடி கட்டானா பிரச்சனை இல்லை, திருமணத்துக்கு பிறகு கட்டாகுது, காதல் திருமணம் ஆகிடுச்சு, அதுக்கப்புறம் திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்குன்னா அது பெரிய பாதிப்பை கொடுக்கும். ஸோ இந்த இடத்துல நீங்க ரொம்ப கவனமா முடிவெடுக்கணுங்க துலாம் ராசி அன்பர்கள். இவங்களை பொறுத்த வரைக்கும் புத பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியாகவும் பனிரெண்டாம் அதிபதியாகவும் வரக்கூடிய இடம். இவங்களுடைய ஜாதகத்துல புதன் நல்லா இருந்தா தந்தையின் ஆதரவு இருக்கு. சூரியன் நல்லா இருந்தாலுமே தந்தையின் ஆதரவு இருக்கும். தந்தையின் மீது ரொம்பவே பாசம் வச்சிருப்பாங்க தாயாரை கம்பேர் பண்ணும் பொழுது. தந்தையால பெரிய நன்மைகள் உங்களுக்கு உண்டு. தந்தை வந்து உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமான நிகழ்வுகளை இல்லாம கூட இருக்கலாம். தந்தை மீது ஒரு மதிக்கத்தக்க மனிதராகவே உங்க தந்தை இருப்பாரு. ஆனா தாயாரோடு சில பேருக்கு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், இல்ல தாயாரை பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கு ஏற்படும். அதே போல இவங்களுக்கு பூர்வீக சொத்து பொறுத்த வரைக்கும் பெருசா கை கொடுக்கறதே இல்லை. பூர்வீக சொத்தால ஆதாயம் வர்றது கிடையாது. அப்படி இல்லைன்னா பூர்வீகத்தை விட்டுட்டு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய சூழ்நிலை இவங்களுக்கு ஏற்படும். அதே போல இவங்களை பொறுத்த வரைக்கும் சகோதர வழிக்கு கூட பெருசா கை கொடுக்கறது இல்லை. சகோதர சகோதரிகள் இருப்பாங்க, பேசுவாங்க, பழகுவாங்க. ஆனா அவங்க வழியில கூட ஒரு சில கருத்து வேறுபாடுகளோ ஒரு டிஸ்டன்ஸோ இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ சகோதர சகோதரிகள் கிட்ட உறவாடும் பொழுதும் நீங்க கவனமா இருக்கணுங்க. இப்போ துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூரியன் லாபஸ்தானாதிபதியாகவும் பத்துக்குரியவர் சந்திரனாகவும் வராரு. அப்போ தொழிலை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர் தொழில், கம்ப்யூட்டர் சார்ந்த தொழில், விவசாயம், மண்மனை தொடர்பான தொழில், நீர் சம்பந்தமான தொழில், மருத்துவம் போன்ற துறைகள்லாம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு. அதே போல பிஸ்னஸ் மைண்டுமே இவங்களுக்கு இருக்கும். ஏதாவது பிஸ்னஸ் பண்ணி சம்பாதிக்கணும் அப்படின்ற மைண்டு இருக்கும். உயர் பதவிக்கு போகக்கூடிய வல்லமை, திறமை எல்லாமே பெற்றவர்கள் தான் இந்த துலாம் ராசியில இருக்கவங்க. எதையுமே ஒரு லாப நோக்கோட செயல்படுத்துவாங்க. அதனால இவங்க செய்யக்கூடிய தொழில லாபம் வரும். கோபம், டென்ஷன் கொஞ்சம் இருக்கும். வெளிப்படையா பேசுறது பாசிட்டிவ்னா கூட அதுவே ஒரு வகையில நெகட்டிவாகவும் இருக்கும். உறவுகளோடு பெருசா வந்து க்ளோஸா ஆக மாட்டாங்க. ஒரு கருத்து வேறுபாடு இருந்துகிட்டே இருக்கும். நண்பர்கள் இவங்க கூட இருக்கவங்கலாம் கொஞ்சம் உதவி பண்ணுவாங்க. நண்பர்களால ஒரு உதவி உண்டு. சம சப்தம ராசியை திருமணம் பண்ணக்கூடாது. ஆனாலும் துலாம் ராசி ஒரு காற்று ராசின்றதால மேஷ ராசி ஒரு நெருப்பு ராசி ஈர்ப்பு இருக்கும். மேஷ ராசியோட ஒரு காதல் ஏற்படலாம், திருமணம் ஏற்படலாம். அப்படி இல்லைன்னா அவங்க கிட்ட ஒரு ரிலேஷன்ஷிப், நட்பு ஏதாவது ஒன்று வரும். அவங்க மூலியமாக சில கர்மாக்கள் கழியணும். ஆனாலுமே ஒரு ஆதிக்கத்தோடு வாழக்கூடிய சூழ்நிலை இருக்கும். திருமணமானாலும் ஒரு கருத்து கருத்து வேறுபாடு இருக்கும். இவங்களுடைய ரெண்டு பேர் ஜாதகத்திலுமே தாரதோஷம் இருந்தா பிரிந்து விடக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதனாலதான் சமசப்தம ராசியாக வரக்கூடிய மேஷ ராசியை அவாய்ட் பண்றது நல்லது அப்படின்றத நம்ம இங்க சொல்றோம். அதே போல உங்களுக்கு மகர ராசி, கும்பராசிலாம் கூட செட் ஆகும். மீன ராசி செட் ஆகாது. தனுசு ராசியும் செட் ஆகாது. தனுசு ராசியோட சில பேருக்கு திருமண பந்தம்லாம் ஏற்படும். திருமணம் ஏற்பட்டிருக்கும், இல்ல காதல் ஏதாவது ஏற்பட்டிருக்கும். ஆனா அதுல ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். ரிஷபராசி கூட உங்களுக்கு ஜாதக பொருத்தம் பார்க்கணும். ரிஷபராசி வந்து ராசியாதிபதி சுக்கிரனா இருந்தாலுமே சஷ்டாங்கமா வர்றதால ஜாதக பொருத்தம் இருந்து நீங்க கன்சிடர் பண்ணலாம். இல்லைன்னா அவாய்ட் பண்றது நல்லது. உங்களுக்கு மிதுன ராசி, கன்னி ராசி பெஸ்டா இருக்கும். விருச்சக ராசி கூட அவாய்ட் பண்றது நல்லது துலாம் ராசிக்கு. மற்ற ராசியில திருமண பொருத்தமும் ஜாதக கட்ட பொருத்தமும் இருக்கும் பொழுது நீங்க திருமணம் செய்யலாம். இதெல்லாம் வந்து ஒரு பொது பலனா நம்ம இங்க சொல்லியிருக்கோம். இது ஒரு வாழ்க்கை பலனா இப்போ நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ இந்த பதிவு துலாம் ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்குங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.